நியாயம். ஓடி பட்டு அப்போ தான் காணுன்னு தேனிய ஒரு வாரமா. இதோ அப்போ தான் வந்த உடனே மீன் சாதம் வச்சு சாப்பிட்டியே. அம்மா தாங்க பண்ண அப்போ தான் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டுனா. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தரா, அங்கே ஒருத்தர் பாருங்க. வந்த உடனே ரொம்ப உடம்பு சரியில்லாத வந்தேன். அவரை வெளியே கூப்பிட்டு போய் அங்கே பாருங்க. ஆ சாமி, ஆ உங்கள் அப்போ தான் காணுன்னு பார்த்தீங்களா? ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு நான் மழை செம்ம மழை ஊற்றுது. அதனால் எல்லா இடமும் நனைஞ்சிச்சு. உள்ளே கட்டுறதுக்கு இடம் இல்லை, எல்லாத்தையும் இழுத்து கொதறி எடுத்துரும். அவுத்துட்டும் பார்த்தோம், எல்லாம் பிச்சு உதறுது. அதனால் கிரில் கேட்டு வெளியே இருக்குது, அதில் கட்டி போட்டோம். ஓ சாமி, அப்போ தான் காணுமா? அப்போ தான் காணுன்னு பார்த்தியா? வந்துட்டேன் நான். வந்த உடனே சூடாக கொதிக்க வச்சு சாதம் மீன் இருந்தது போட்டு இவருக்கு அவருக்கு வச்சேன். ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. நேற்று சாப்பிடவே இல்லை நான் பையன் வந்து நல்லா சாப்பாடை நல்லா கொதிக்க வச்சு மீன் போட்டு ஆற.